இப்போ எல்லாருக்குமே தெரியும், சவுத் வெஸ்ட்டில் நான் வந்து டாய்லெட் வரக்கூடாதுங்க, சவுத் வெஸ்ட்டில் தான் பெட்ரூம் இருக்கணும், நார்த் ஈஸ்ட்டில் வந்து நீங்கள் படிக்கிற ரூமாக வச்சுங்க, நார்த் ஈஸ்ட்டில் வந்து என்ட்ரன்ஸ் வச்சுங்க, கிழக்கு பார்த்து வைக்கணும்.
ம். ஆமா.
எல்லாருக்குமே தெரியும். புக்கை படிக்கிறாங்க, நிறையா மீடியாவை பார்க்குறாங்க.
ஆமா. எல்லாருக்கும் தெரியும்.
இந்த விஷயம்லாம் யாருமே பார்க்குறதில்ல, வீடை மட்டும் பார்த்துக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம்.
இதில் இன்னொரு அடுத்த பாயிண்ட் என்னென்னா, மெயினாக நான் இப்போ சமீப காலங்களில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு இடம் வந்து லைட்டாக கிராஸாக இருக்குது.
ம்.
இடம் கிராஸாக இருக்கும்போது என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக தென்மேற்கு வளர்ந்துருக்கும், தென்கிழக்கு சுருங்கிடும்.
ம்.
அப்போ அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பொருளாதார வீழ்ச்சிங்கிறது அசைக்க முடியாத ஒரு விஷயம். அவங்களுக்கு நேரம் கெடும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வீட்டுக்கு அவங்க போயிடுறாங்க. நான் சொல்கிறது எதுவாகும்னு நினைக்கிறேன், புரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது சார், புரியுது சார்.
தென்மேற்கு இடம் வந்து கிராஸாக இருக்குது, தென்மேற்கு வளர்ச்சி.
ம். ம்.
சவுத் ஈஸ்ட் தென்கிழக்கு வந்து சுருங்கிடுது. அவங்க கணக்குக்கு ஈசானியம் வளர்ந்தா மாதிரி இருக்கும், ஆனால் அங்கே நார்த் வெஸ்ட் அதாவது வடமேற்கு வந்து திருப்பி கட்டாயிடும்.
ம்.
ஸோ அந்த வீட்டுக்குள்ளே போனால் ஏகப்பட்ட சிக்கல், வழக்கு வர்றதுக்கான வாய்ப்பு, கொடுத்த காசு திரும்பி வராது, இந்த மாதிரி இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, அந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து என்னன்னு தெரியல சார், திருஷ்டி படிச்சா இல்லை யாராவது செய்வினை செஞ்சுட்டாங்களான்னு தெரியல, எனக்கு வீழ்ச்சி மேலே வீழ்ச்சிமா.
ம்.
இதெல்லாம் யாரும் பார்க்குறதில்ல.